இந்த கிழவிக்கு எதுக்கு வேண்டாத வேலை? நான் கேட்குறேன் கிழவி, நான் தான் உன்னை ஏறி அடிப்பேன்னு தெரியும்ல, எதுக்கு வந்து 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 நொரட்ட இழுக்கிற? என்ன குஞ்சாமணி கூத்தியா ஏவி விட்டுட்டாளா? என் பங்குக்கு நான் கிழிச்சிட்டேன், உன் பங்குக்கு நீ பேசு அப்படின்னு. இந்த கிழவியை பற்றி பேசுனா வேற, இந்த கிழவி கூட்டங்கள்லாம் ஒன்று கூடி வேற வேற வரும். இந்த கிழவியே ஒரு பீத்தரை, இந்த கிழவி பீத்தரைக்கு ஒரு பீத்தரை கூட்டங்கள் வேற. என்னத்த சொல்ல. அதாவது கிழவி என்னது முத்துன கத்திரிக்காவா? சரி, நான் முத்துன கத்திரிக்காய், நீ முத்தாத பிஞ்சு கத்திரிக்காய் தான். குஞ்சாமணி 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 உனக்கு தாண்டி அங்கிட்டிருந்து இங்கிட்டு வரைக்கும் போகிற அளவுக்கு இருக்கு உன் குஞ்சாமணி. சரியா? அங்கிருந்து இவ்வளோ தூரத்துக்கு போகுது. சரியா? இப்போ இலங்கை வரைக்கும் போயிருக்குன்னா பாரு உன் குஞ்சாமணி. நாடு விட்டு நாடு, சேட்டு விட்டு சேட்டு, எல்லை விட்டு எல்லை, கடல் விட்டு கடல் போகுது உன் குஞ்சாமணி. ஐயையோ. சரி, நான் அறக்கலடு, நீ இப்போதான் பருவத்துக்கு வந்த பச்சை பப்பா குஞ்சு. சரியா? குஞ்சு. என்ன சொன்ன? நான் மாசமா இருக்கேன்னு யாருக்கிட்டமே சொல்லலையே. ஏன் முழுக்கலடு முழுக்கலடு உனக்கு ஏன்? ஒன்று வீடியோவை நல்லா பாரு, அப்படி இல்லையா உங்ககிட்ட வந்து சொன்னவங்க கிட்ட ஒழுங்கா விசாரி. இந்த தடப்புட்ட தடப்புட்ட கட்டப்பட்ட கட்டப்பட்ட கட்டமுட்டா கட்டமுட்டா இந்த கரப்பாம்பூச்சியை மல்லாக்க போட்டா எப்படி கட்ட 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 கட்டன்னு துட்டிக்கிற மாதிரி எதுக்கு துட்டிக்கிற அப்படியே? உன் மூஞ்சில முழிச்சா பொடிக்கு போயல சிக்குமா? அது என்ன அது முகர உனக்கு? இப்படி வீங்கி போயிருக்கு. நைட்டு ஃபுல்லாக வீடியோ கால் தான் உங்களுக்கு உனக்கு. இலங்கை இலங்கைக்காரர் கூட உனக்கு ஃபுல்லாக வந்து வீடியோ கால் நைட்டும் பகல், இங்கேயே நைட்டும் பகலும் தூங்கலையே. அது அந்த பெட்டில் தான் படுத்து கிடந்தது. உன்னைய கூட்டியாந்து வீட்டுக்கு கூட்டியாந்து உன்னைய தரையில் படுக்க போடாமல் என் வீட்டு கட்டிலில் படுக்க விட்டேன் பத்தியா உன்னைய. அந்த தெனாவட்டு திமிரில் நீ பேசிக்கிட்டு திரியிற. சரியா? அப்புறம் வந்து இங்கே உள்ள அவங்கெல்லாம் கேட்டுக்கோங்க, நான் மாசமாக இருக்கேன்னு சொன்னேன்னா இல்லை வந்து எனக்கு இப்போ தான் கருமுட்டை நல்லபடியாக வளர்ந்து வருது, அடுத்தடுத்த ட்ரீட்மெண்ட் போக போகிறேன், எனக்கு நல்லா சக்ஸஸ்ஃபுல்லாக ஆகும் டாக்டர் சொல்லியிருக்காங்க அப்படின்னு நான் சொன்னேனா சொல்லுங்கள். அட பருவத்துக்கு வந்த பச்சை குமரியே, நீ கிழவி கிழவின்னு சொன்னால் ஒத்துக்கவே மாட்டேங்கிறியே, ஏன்? உன் மனசு அழப்பா இது. இன்னும் 16 வயசு குமரியாவே உன்னை நினச்சிக்கிட்டு இருக்க. உன்னை யாராவது வந்து அக்கான்னு சொன்னால் தான் சந்தோஷப்பட்டுக்கிற, அதை விட்டுட்டு அம்மான்னு சொன்னாலோ இல்லை கிழவின்னு சொன்னாலோ உனக்கு அப்படியே ஆத்திரமாக வந்துடுது. உண்மை சில நேரங்களில் கசக்கத்தான் செய்யும் கிழவி.
சரியா? அடுத்து என்னது, நான் வந்து மாசமா இருக்கேன்னு கண்டென்ட் போட்டு பணம் வசூலிக்க போறேனா? அட எச்சக்கார நாயே, புருஷன் விட்டுட்டு போயிட்டான் விட்டுட்டு போயிட்டான்னு புருஷனை தூக்கி தூக்கி வீட்டுக்குள்ளே வச்சுக்கிட்டு அந்த புரோக்கர் பைய, அவன் புரோக்கர் வேலையை கரெக்டாக பண்ணுறான் பார்த்தீங்களா? பொண்டாட்டியே இலங்கைக்காரனுக்கு அனுப்பிச்சி விட்டுட்டான். சரியா? அந்த அந்த கட்டப்பை கருப்பியே ஹோட்டல் ஹோட்டலாக ரூம் போட்டு கூட்டிகிட்டு போகிறான். நாங்கள் டூர் போகிறோம், நாங்கள் குற்றால அருவினிலே குளிக்க போகிறோம் அப்படின்னு குளிக்குள்ளே போகிற வயசில் அது ஒன்று இப்படி பண்ணிட்டாலே இது ஆக மொத்தத்தில் இந்த புரோக்கரு பொண்டாட்டியையும் இலங்கைக்காரங்கிட்ட அனுப்பி விட்றான், இவனும் போய்க்கிறான். இதை பார்க்குற மக்கள் இன்னும் எங்களை முட்டாளாவே நினச்சிக்கிட்டு இருக்க நீ அப்படிங்கிற மாதிரி தான் தோணுது. சரிங்களா? இப்போதான் புரோக்கர் வந்து கொண்டு போய் செயினை கொடுத்துருக்கான். சரி, புரோக்கருக்கு உன் மேலே பொண்டாட்டின்னு பாசம் இல்லாமையா செயினை கொண்டு வந்து கொடுக்குறான். அப்புறம் அவனையும் கழுவி ஊற்றிக்கிற, அதுக்கப்புறம் இலங்கைக்காரனையும் வேணும்னு வச்சுக்கிற. அட என்ன கருமமோ உங்கள் குடும்ப கதையை குடும்பம்னே சொல்ல முடியாது. சரியா? ஒரு குடும்பத்தை ஒரு குடும்பமாக இது சீ அப்படின்னு சொல்கிற அளவுக்கு காரி துப்புற மாதிரி இருக்குது உங்கள் வள்ளல். நீங்கள் வந்து ஏன் என்கிட்ட வந்து லொல்லு லொல்லு லொல்லுன்னு குலைக்கிற? நீ லொல்லு லொல்லுன்னு குலைச்சா நான் கல்லை தூக்கிட்டு உன்னை அடிக்க மாட்டேனா? கல்லை தூக்கிட்டு உன்னை விரட்ட மாட்டேனா? நாயை அப்படி தான் விரட்டுவேன். வெளியில் இருக்கிற சொறி நாய்களை. அந்த சொறி நாயில் ஒருத்தி தான் நீயும். சரியா? இப்போதான் ஒன்று மாசமாக இருக்கேன்னு கண்டென்ட் போட்டுச்சு. நான் மாசமாக இருக்கேன் நான் கண்டென்ட் போட்டேன். எரும மாட்டேன் நாயே, உனக்கு புத்தி இல்லை. சோத்தை திங்கிறியா இல்லை சோத்தை விட்டு விட்டையே திங்கிறியா நாயை? கிழட்டு நாயை, கிழட்டு நாயை. 55 வயசில் உனக்கு அப்படியே நம்ம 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 நம்மன்னு அலையிற. எப்பா உன் பெத்த புள்ள இன்னொன்று இருக்குதுல்ல, அதுக்கு பொண்ணு பார்த்தியா? உனக்கு இத்தனை புருஷனை தேடிக்கிட்டு அலையிறிய. நான் கேட்குறது கரெக்டாக இல்லையா? உனக்கு நீ இத்தனை புருஷனை தேடிக்கிட்டு ஒப்பாரி வச்சுக்கிட்டு தண்ணி கொஞ்சம் ஏறிருச்சு பாப்பா நோவிருச்சு அப்படின்னு அலையிறிய, கொஞ்சமாவது இந்த பையன் இருக்கானே இவனுக்கு நல்லபடியாக பொண்ணு பார்க்கணும், நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும், அது ஒரு பிள்ளைகளை பெற்று அதுகளை பார்த்து நம்ம சந்தோஷமாக வாழ்ந்துட்டு இருக்கிற வரைக்கும் இருந்துட்டு போய் சேரணும் அப்படிங்கிற எண்ணம் உனக்கு கொஞ்சமாவது வந்திருக்குதா? உன் உடம்புல கொஞ்சமாவது வந்திருக்குதா உனக்கு? இப்போதான் இவா போய் கல்யாணம் பண்ணி புள்ள ஒத்துக்க போகிறான். எரும மாட்டு நாய, உன் கதையெல்லாம் இன்னும் கொஞ்சம் சொன்னேன்னா வச்சுக்கிங்க நாரி போயிடும். இந்த கிழவியோட ஹேபிட் என்ன தெரியுமா? ரொம்ப மோசமான ஹேபிட் என்ன தெரியுமா? இந்த மாதிரி எவனாலும் எவனாலும் அவன் நம்பருக்கு ட்ரை பண்ணுங்க. ஆம்பளைங்க பூரா கொஞ்சம் இதாக இருந்தால் எல்லாம் பேசுவா பாருங்க. நான் சொல்கிறது இன்னும் அவள் ஆதாரம் எங்கெங்கே வந்து உழுக போகுதோ. இந்த இலங்கை இலங்கைன்றா அது என்னைக்கு கேஸா? இந்த கிழவி மேலே என்னன்னா, இந்த கிழவி சின்ன பசங்க பூரா டார்கெட்டு. இந்த கிழவிய இப்போ எப்படி அந்த ஒரு கிழவி உள்ளே கிடக்குதோ அதே மாதிரி இந்த கிழவி இந்த மாதிரி சின்ன பசங்க வாழ்க்கையெல்லாம் கெடுக்கிறா. அந்த கிழவி தப்பான வழிக்கு இழுக்கிறான்னு இவ மேலே யார் எங்கே கேஸை கொடுத்து தூக்கி உள்ளே வைக்க போகிறாங்களோ தெரியல. அதுதான் நடக்க போகுது. ஏன்னா இவ டார்கெட் எல்லாம் 20-25 வயசு பசங்களாக தான் இருக்குது. சரியா? அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கா கிழவி. நீ சீக்கிரம் அழிய போற, அதை மட்டும் பாரு. இந்த கிழவிக்கு எல்லாரும் அனுதாபப்பட்டீங்களே புருஷன் கை விட்டுட்டு போயிட்டான்னு. இப்போ புருஷன் தானே கொண்டு போய் செயினை போட்டிருக்கான். அப்போ இலங்கைக்காரன் யாரு? அப்போ இவங்களுக்குள்ள என்ன கனெக்டு? ஆக மொத்தத்தில் புரோக்கர் வந்து வெளிநாட்டுக்காரங்களா பேசு, வெளிநாட்டுக்காரங்களெல்லாம் மயக்கு, எம்புட்டு காசை பிடுங்க முடியுமோ பிடுங்கிடு, கல்யாணம் பண்ணுறேன்னு சொல்லு, எடுத்துக்கிட்டு பாஸ்போர்ட் எடுத்துக்கிட்டு வந்துடுறேன்னு சொல்லு, டைவர்ஸ் கொடுத்துட்றேன்னு சொல்லு, எல்லாமே சொல்லு. அப்படி சொன்னா தானே பணம் வசூல் பண்ண முடியும் அப்படின்னு நீ ஏன் அப்படி பண்ணிக்கிட்டு இருக்கிற கிழட்டு நாய்? ஏண்டி கிழட்டு நாய், உனக்கு இந்த ஒரு பிள்ளை விற்று வச்சுருந்துருக்க பாரு, அந்த பிள்ளையோட புரோக்கர் தான் அவன். அந்த புரோக்கரு உன்னை எது எதுக்கெல்லாம் அனுப்புகிறான் பாரு. சரியா? உன் குடும்பமே உன்னையவே காரி கழுவி துப்புற மாதிரி இருக்குடி கிழட்டு மூஞ்சி. கையில் ஓடுற ரேகை பூரா அவன் நெத்திலையும் மூஞ்சிலையும் கழுத்துலையும் ஓடும். இப்படி வச்சுக்கிட்டு உனக்கு குஞ்சாமணி குஞ்சாமணி, நீ தான் இருக்கிறதுலே பெரிய குஞ்சாமணி. உன் குஞ்சாமணி இலங்கை வரைக்கும் போயிருச்சு பாரு. அம்புட்டு தூரத்துக்கா போகுது அது. கடவுளே. முத்துன கத்திரிக்காய், நீங்க முத்தாத எல்லாம் பிஞ்சு கத்திரிக்காய் தான். ஆமா, உங்களை வந்து பார்த்தா தானே தெரியும். கலரா இருந்தா போதுமா? கிளவியானா கலரா இருந்தாலும் கலருதே, ஆனா கிளவி கிளவிதே நீ. சரியா? கிளவின்னு சொன்னோன்னே அந்த கிளவி எம்புட்டு கோவம் வருது பாருங்க. கடவுளே கடவுளே. நான் மாசமாக இருக்கேன்லாம் யார்கிட்டையும் சொல்லலைங்க. இப்போ தான் எனக்கு அந்த கருமுட்டை இன்ஜெக்ஷன்லாம் போட்டு டேப்லெட் எல்லாம் மெடிசன் எல்லாம் நான் எடுத்துட்டு எனக்கு நல்லபடியாக கருமுட்டை வளர்ந்துருக்குன்னு நான் மக்கள்கிட்ட ஓடி வந்து சொன்னேன். ஏன்னா எனக்கு குழந்தை இல்லைன்னு எத்தனை பேர் நீங்கள்லாம் ஃபீல் பண்ணீங்க, கஷ்டப்பட்டீங்க. அதனால் நான் வந்து இது சொன்னால் உங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். என்னோட சந்தோஷத்தை நான் சந்தோஷமாக இருக்கணும்னு நினச்சவங்க கூட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன் அதில். சரியா? நான் கடவுள் அந்த திருச்செந்தூர் முருகனை போய் கும்பிட்டேன், அது பிள்ளை வரம் கேட்டேன், அவர் எனக்கு கொடுக்க தான் செஞ்சுருக்கார் அப்படின்னு நான் சொன்னேன். என் வயிற்றுல வரும், நீங்கள் சொல்லிட்டு இருக்கீங்கல்ல, அதே மாதிரி என் வயிற்றுல குழந்த வரும் கூடிய சீக்கிரத்தில், விரைவில். ஆனால் சொன்ன மாதிரி 4-5 மாதத்துக்கு நான் வெளியில் சொல்ல மாட்டேன். முக்கியமானவங்களுக்கு மட்டும் நான் சொல்லிடுவேன். சரியா? மற்ற யாருக்கும் நான் சொல்ல மாட்டேன். இந்தா இப்படி கருகி அழுகுது பார்த்தீங்களா? என்ன கருகல் கருகுது அங்கே. அந்த கட்டப்பை கருப்பி வயிற்றுக்குள்ளே இருக்கிற கருமுட்டை வெடிச்சு போயிடணும். நீ பெரிய பத்தினி, நீ சொன்னதுனால அப்படியே பழிச்சிரும். சொல்றதெல்லாம் நடக்குதாம்ல, சொல்றதெல்லாம் அவ சொல்றதெல்லாம் நடந்துருப்பாம்ல. ஏன்னா அவளுக்கு அப்படி ஒரு வைப்ரேஷன் இருக்கான். எப்படி சிங்கப்பூரில் போய் எப்படி தொழில் பண்ணுவது வைப்ரேஷன் அந்த மாதிரியா உனக்கு? சரி, நீ சொல்றதெல்லாம் அந்த கட்டப்பை சொல்றதெல்லாம் நடக்குதுன்னா இப்போ ஒன்று ஹாஸ்பிட்டலுக்கு தெரியுதே, அடிக்க போறாங்க மிதிக்க போறாங்கன்னு உனக்கு முன்னக்கூட்டியே தெரிஞ்சிருந்துருக்கணும்ல, நீ போய் காப்பாத்திருப்பல்ல. ஏன் அது மட்டும் உனக்கு தெரியல?
போலிச்சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு திரியிற நீ போலிச்சாமியார். சரி, கிழடு, 55 வயசு கிழடு, குழிக்குள்ளே போகிற வயசில் உன் குஞ்சாமணி இலங்கை வரைக்கும் தாண்டுது. கடல் விட்டு கடல், நாடு விட்டு நாடு. வெளியில் எங்கேயாவது போனால் ரோட்லலாம் உன் குஞ்சாமணி போகுது. ரோட்டில் போகும்போதெல்லாம் சின்ன பசங்களை பார்த்துட்டு அவன் குஞ்சாமணி நீண்டு போயிடுது. அங்கே வரைக்கும் எவ்வளோ தூரத்துக்கு நீண்டு போகுது உனக்கு? குஞ்சாமணி குஞ்சாமணி கிழட்டு குஞ்சாமணி, உனக்கு குழிக்குள்ள போற வயசுல சின்ன பையன் கேக்குதா? கிழட்டு குஞ்சாமணி, உன் குஞ்சாமணியில கொண்டு தீய வைக்க. ஆ? சரியா குஞ்சாமணி? அட புறம்போக்கு ஈத்துற. அப்புறம் என்ன சொல்ற? படித்தாண்டா பத்தினி இந்த அம்மா. புருஷன் இந்த புரோக்கரே எல்லா இடத்துக்கும் கூட்டி விடலாம். அதான் நான் சொல்கிறேன்ல, பொண்டாட்டியும் புரோக்கர் கூட்டி விடலாம், அப்பாட்டியும் கூட்டி விடலாம். இது இவங்க குடும்ப குலத்தொழில். இந்த குலத்தொழிலில் அப்படியே இவங்க ஐக்கியமாகி பணமாக சம்பாதிச்சுக்கிட்டு வாய்க்குள்ளேயே பேசிக்கிட்டு வக்கனையா பேசிக்கிட்டு இருக்க கிளவி நீ. அப்புறம் என்னது, அப்புறம் என்னென்னமோ சொல்லி வச்சுருந்தாலே, கிழட்டு நாயே கிழட்டு நாயே, நீ எல்லாம் போய் இலங்கைக்காரனை கல்யாணம் பண்ணி இலங்கைக்காரனுக்கு புள்ள பெற்று 55 வயசில் நீ பிள்ளைய பெற்று அதை வளர்த்து நீ ஆளாக்கி நீ பிடுங்கி நட்டி போடுவ. ஆ? ஏற்கனவே ஒன்றே ஒன்று பெற்று வச்சிருக்கிறதுக்கு அதுக்கே நீ வழி பண்ணுறதுக்கு உன் வழி இல்லை. ஆமாம், உங்கள் குடும்ப கதை என்ன கதை? ஆ? நீ எவனோட பொண்டாட்டியை புரோக்கர் கூட்டிகிட்டு வந்தான் அந்த கதையும் எனக்கு தெரியும், தெரியாமல்லாம் இல்லை. சரியா? நீ ஏற்கனவே ஒரு புருஷனோட போய் இருந்து, அதாவது இந்த புரோக்கருக்கு வழக்கமே அடுத்தவன் பொண்டாட்டியை கூட்டிகிட்டு வர்றது தான் அப்பத்துலேருந்தே நடந்திருக்கு. இந்த 55 வயசு கலெக்டர் நாயும் அடுத்தவன் பொண்டாட்டி தான் கூட்டிகிட்டு வந்து இதுக்குன்னு ஒரு புழுக்கையை போட்டுருச்சு கிழவி. அந்த புழுக்கைக்கும் ஒழுங்காக வழியை நடத்தி வைக்கிறதுக்கு வக்கு இல்லை. வக்கு இல்லாமல் இந்த வயசில் இதுக்கு புருஷன் கேட்குறதுலாம் காரி துப்புற மாதிரி இருக்கான். நல்ல குடும்பத்து பொம்பளைங்க யாருமே இதுக்கெல்லாம் வந்து சீன்னு சொல்லிடுவாங்க. சரியா? இந்த கிழவியை பேசணுன்னா இது கூட சேர்ந்த கிழவிமார்கள்லாம் கூட்டம் கூடுறாங்க. கிழவிக்கு சப்போர்ட்டு கிழவிகள் வர்றாளுங்க. சரி என்னமோ கத்தி தொலைஞ்சிட்டு போ அப்படின்னு நானும் கண்டுக்கல. இந்த ஐடி என்னைய வச்சு தானே நீ ஓப்பன் பண்ண, உன்னைய வச்சு நான் ஓப்பன் பண்ணனா எடுத்துக்கிட்டு விளாசுனேன்னு வச்சுக்கோ, ஏன் அந்த குறவாயும் கோணிக்கிட்டு போயிடும் உனக்கு, பார்த்துக்க. இப்படி பேசுவ பாரு அந்த வாயும் கோணையா போயிடும் உனக்கு, புரிஞ்சா? நீ ஓப்பன் பண்ணி தந்தியா? நான் ஓப்பன் பண்ணேன். நான் உங்ககிட்ட கம்யூனிட்டி போஸ்ட் போட சொன்னேன்னா நீ போடுறேன்னா சரி கம்யூனிட்டி போஸ்ட் போடுங்கக்கான்னு சொன்னேன். நீ போட்டதுனால தான் நான் வளர்ந்தனா? போடி என் டொமோட்டோ. சரியா? மூஞ்சு மோகரையும் பாரு. நான் சொல்கிறேன், அதே ஒரு ஆத்தா ஒரு அப்பனுக்கு பிறந்திருந்தா என் புருஷன் என் புருஷனே இல்லைன்னு சொன்னல, அதை ப்ரூவ் பண்ணு. உங்கள் ஆத்தா உங்கள் அப்பன் உன்னை ஒருத்தனுக்கு பெற்றிருந்தா நீ அதை ப்ரூவ் பண்ணிடி கிழட்டு நாய, 55 வயசு கிழட்டு கள்ளக்காதல் நாய. டேய் ஜான்சி, அவளை பாருங்களா, அந்த பாத்ரூம்குள்ள ஓடி போயிட்டா. இந்த மாதிரி வா, ஓடியா ஓடியா, அம்மாட்ட ஓடியா ஓடியா. அப்படியெல்லாம் பாத்ரூம்குள்ள போகக்கூடாது, ஓடியா வா. சரியா? என் புருஷன் எனக்கு புருஷனே இல்லை, நீ தான் உண்மையை சொல்லிட்டியே. நீ உண்மையை சொன்ன ஆத்திரத்துலேயும் கோபத்துலேயும் உன்னைய பற்றி நான் தப்பு தப்பாக போய் சொல்லி கொடுத்துட்டேன். ஆமாம், உன்னைய பற்றி நான் போய் தப்பு தப்பாக சொல்லி கொடுத்துட்டேன். நீ ஒன்றும் தெரியாத பப்பா குஞ்சு, அமுலு குஞ்சு, இலங்கை வரைக்கும் நீண்டுக்கிட்டு போகிற உன் குஞ்சு, சரியா? நீ மன்மத குஞ்சு. நீ ஓப்பன் பண்ணி தந்தெல்லாம் நான் ஒன்றும் வளரலை. நீ ஒரு அத்தா ஒரு அப்பனுக்கு பிறந்தா என் புருஷனுக்கு இன்னொரு பொண்டாட்டி இருக்குன்னு ப்ரூவ் பண்ணு பார்ப்போம். உனக்கு எத்தனை புருஷன் இருக்குன்னு மக்களே சொல்கிறாங்க, நிறைய ப்ரூஃப் இருக்குது. தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சுன்னியா, அந்த கன்றாவிலாம் எனக்கு தெரியவே தெரியாது. டேய் சரியா, தண்ணி கொஞ்சம் ஏறிடுச்சுன்னியா, பாப்பா நோவுது அப்படின்னியா, சரியா? அதெல்லாம் நமக்கு ஒன்றுமே தெரியாது. அதனால் உன் பாப்பா நோவுது மேலே சத்தியம் பண்ணி இந்த பல பேருக்கு பல சின்ன பசங்களை கெடுக்கிற பத்தியா, உன் பாப்பாவை வச்சுக்கிட்டு அந்த பாப்பா மேலே சத்தியம் பண்ணி என் புருஷன் எனக்கு புருஷனே இல்லைன்னு ப்ரூவ் பண்ணு, நான் அந்த சேனலே வேண்டான்னு தூக்கி போட்டு போயிடுறேன். சரியாடி? பிஞ்சு கத்திரிக்காய் கிழட்டு நாயே, குஞ்சாமணி குஞ்சாமணி குஞ்சாமணி, அது இலங்கை வரைக்கும் நீண்டுக்கிட்டு போன குஞ்சாமணி. அட கிழட்டு நாய் குஞ்சாமணி, ரோட்டில் கூட நீண்டுக்கிட்டு போகுது உனக்கு குஞ்சாமணி. மூஞ்சு முகர்கட்டை பாரு, நல்ல பாட்டு பாடிப்பிடுவேன் உனக்கு, சரியா? சும்மா சும்மா வந்து நுரண்டு இழுக்கிற நீ இழு. உன்னைய கழுவி கழுவி காரி காரி நான் துப்புறேன், சரியா? மூஞ்சு முகரக்கட்டை கிழட்டு நாய்க்கு மூஞ்சில் ஓடுற ரேகெல்லாம், கையில் ஓடுற ரேகெல்லாம் மூஞ்சில் வச்சுக்கிட்டு கிழட்டு நாய், 55 வயசு ஆகுது கிழட்டு நாய்க்கு. இது இவங்க பையனுக்கே 30 வயசு ஆகுது. இந்த நாய்க்கு அப்போ எத்தனை வயசு இருக்கும்? 55 60 வயசு இருக்கும் கண்டிப்பாக. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 55 வயசு, சரிங்களா? புள்ளி விவரமாக கண்டுபிடிக்கணும்னு பார்த்தீங்கன்னா 60 வயசு ஆகும். 60 வயசில் இந்த நாய்க்கு காதல். முத்தின கத்திரிக்காய், நீங்கள் அப்படியே பிஞ்சு கத்திரிக்காய், மூஞ்சு மொகர கட்டையும் பாரு, மூஞ்சில் முழிச்சா பொடிக்கு போயில சிக்குமா, வேணும்னா மஞ்சள் தாலியை போட்டுக்கிறா கொலாப்சன் பண்ணுறதுக்கு. கேட்டால் ஆண் நண்பன். எதுக்கு உனக்கு ஆண் நண்பன் மட்டும் வரா, பெண் நண்பிகள் யாருமே உனக்கு வரலை சொல்லு போகிறோம். எங்கே போட்டாலும் ஆண் நண்பன் தான் வரான் உனக்கு, பெண்களே வரமாட்டாங்களா? உனக்கு பெண்கள் கூட பழகுற புத்தியே கிடையாதா? காசு போட்டால் பழகுற புத்தி, காசு இல்லைன்னா பெண்கள் கூட பழக மாட்டாங்க.
இந்த மேடம், சரியா? அவனுக்கு மஞ்சள் தாலியை போட்டிருந்த, நடுவில் என்னமோ நெத்தியில் குங்குமம்லாம் வச்சுருந்த, பொட்டெல்லாம் வச்சுருந்த, அதுக்கப்புறம் இப்போ அதெல்லாம் காணும், எல்லாத்தையும் வலிச்சு போட்டுக்கிட்டு இப்போ முழுக்கடின்னு இருக்க மூதேவி மாதிரி. மூதேவி நாய, யாராவது காலையில் ஆஃபீஸுக்கு வேலைக்கு போகிறவங்க, வெட்டிக்கு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. கொஞ்சம் மங்களகரமாக இரு. இருந்தாலும் ரொம்ப நீங்கள் மதத்தை கடைப்பிடிக்கிற மாதிரிங்க தான் ரொம்ப நடிச்சுக்குவீங்க அப்படியே. அது என்னமோ ஒரு பாட்டு இன்ன வரைக்கும் அது எனக்கு ஜீரணிச்சிக்கவே முடியல. அது என்ன பாட்டு? காணவில்லை என் காதலனே. அந்த சாங்க்கு வந்து பாடையில் போகிற வயசில் உனக்கு அந்த சாங்கெல்லாம் ஒரு கேடு. அப்படியே நீங்கள் ரொம்ப அழகாக இருக்கிற மாதிரி தான். அப்புறம் ஏதோ விக்கல் சாங்கு மாதிரி. கேவலமாக விற்கிறியே, உனக்கெல்லாம் அதெல்லாம் நியாயமா? விக்கிக்கிட்டு போகிற வயசில் உட்காந்துக்கிட்டு இப்போ தான் உனக்கு விக்கல் வந்திருக்கு. கிழட்டு நாயே, இரு, சுட சுட சோறு சமைச்சு புட்டேன், அதெல்லாம் பூராத்தையும் தின்னு காலி பண்ணிவிட்டு வந்து இன்னும் உன்னை கிழிச்சு விடுறேன், இரு.